மற்றொரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை நுங்கம்பாக்கம் வீரபத்திரன் சாலையில் மழைநீர் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். அது குறித்த காட்சிகளை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை நுங்கம்பாக்கம் வீரபத்திரன் சாலையில் மழைநீர் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் மிகவும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். மழைநீரில் வாகனங்கள் செல்லக்கூடிய காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். நுங்கம்பாக்கம் பகுதியில் சாலை முழுவதும் மழைநீர் தேங்கி நிற்பதால் வாகனங்களை இயக்குவதில் சிரமம் ஏற்பட்டிருப்பதாக வாகன ஓட்டிகள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் முத்துக்குமார். முத்துக்குமார், இப்ப நுங்கம்பாக்கம் பகுதியில முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கி மழைநீர் தேங்கி நிற்கிறதுனால வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கள நிலவரம் என்னவாக இருக்கிறது?
வணக்கம். சென்னையை பொறுத்த வரைக்குமே பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வரக்கூடிய நிலையில நுங்கம்பாக்கம் வீரபத்திரன் சாலையில் முழங்கால் அளவுக்கு மழைநீர் தேங்கி இருப்பதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கடும் சிரமத்திற்கு ஆளாகியிருக்கிறார்கள். அதாவது சென்னையை பொறுத்த வரைக்குமே கடந்த 2 நாட்களாகவே அந்த புயல் தாக்கத்தின் எதிரொலியாக தொடர்ந்து கனமழை என்பது பெய்து வருகிறது. இதனால் நகரின் பல்வேறு பகுதிகளில் அதிக அளவுல மழைநீர் என்பது தேங்கி பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் கடும் சிரமத்திற்கு ஆளாகிறார்கள். குறிப்பாக சென்னையினுடைய வடசென்னையாக பார்க்கப்படக்கூடிய பகுதியிலும் அதே போல தென் சென்னை பகுதியிலும் அதிக அளவுல மழைநீர் தேங்கினாலும் உள்பகுதியாக பார்க்கக்கூடிய இந்த நுங்கம்பாக்கம், இந்த கோடம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளிலும் தாழ்வான இடங்கள்ல அதிக அளவுல மழைநீர் என்பது தேங்கி இருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தான் சென்னை நுங்கம்பாக்கம் வீரபத்திரன் சாலை பகுதியில் தான் அதிக அளவு மழைநீர் என்பது தேங்கி இருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே மழை சற்று ஓய்ந்திருந்து விட்டு விட்டு பெய்தாலும் கூட இன்னும் மழைநீர் என்பது வடியாமலே இருக்கிறது. குறிப்பாக அந்த பகுதியில் ஏராளமான மக்கள்கள் வசித்து வருகிறார்கள். ஆனாலும் அந்த பகுதியில் இன்னும் மழைநீர் என்பது வடியாமல் இருப்பதன் காரணமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாயிருக்கிறார்கள். அதே நேரத்துல மழைநீரை வடிகட்டுவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் அரசு தரப்பிலேயோ அல்லது சென்னை மாநகராட்சி தரப்பிலேயோ எடுக்கவில்லை என்றும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அந்த பகுதிகளில் மழைநீர் தேங்கியிருப்பதன் காரணமாக அந்த தண்ணீரின் வழியாக அதாவது விஷப்பூச்சிகள் வருவதாகவும் அது மட்டுமல்லாமல் இதனால் எங்களுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்துல வாகன ஓட்டிகள் சரியாக இயக்க முடியாத சூழலும், மேலும் அந்த பகுதியில மழைநீர் வடிகால் பணிக்காக ஒரு சில பகுதிகள் தோண்டப்பட்டு பள்ளம் இருப்பது எந்த இடத்தில் இருப்பது என்று தெரியாமல் இருப்பதாகவும், இதனால் நாங்கள் தொடர்ந்து அவதிக்கு ஆளாகி வருவதாகவும், இதை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்றும், அதே நேரத்தில் எதிர்வரும் காலங்களில் இது போன்ற அவல நிலைக்கு நாங்கள் தள்ளப்படக்கூடாது, அதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இருந்தாலும் தொடர்ந்து அந்த பகுதியில பொதுமக்கள் கடும் இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். மழைநீர் என்பது இன்னும் வடியாமலே தான் உள்ளது.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி முத்துக்குமார்.